பிரான்சைச் சேர்ந்த சுவாம்பிள்ளை அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது மகள் தர்சி அக்கா அவர்களால் வழங்கப்பட்ட நிதி பங்களிப்பில் மலையகம் தலவாக்கலையிலுள்ள முதியோர் இல்லம் ஒன்றில் இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதற்காக அந்த நிதியை வழங்கி வைத்து அந்த நினைவு நாளில் இந்த அன்னதானத்தை வழங்கிய தர்சி அக்காவிற்கு மிக நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காணொலி வேலைப்பளு காரணமாக தாமதமாக பதிவேற்றியமைக்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் தொடர் உதவிக்கும் உங்கள் பேராதரவுக்கும் மிக்க நன்றி அக்கா. இவர் வேறு யாருமில்லை, ஐந்து மலசல கூடங்கள் மற்றும் பல உணவு தொகுதிகளை வழங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மிக்க நன்றி அக்கா.
சரி, கொஞ்சம் கவனிங்க. இந்த அருமையான நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து நமக்கான அருமையான உணவை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பயணிக்கும் திரு திருமதி தர்ஷி அவர்களின் அன்பு தந்தை அமரர் சுவாமி பிள்ளை அந்த ஐயாட நினைவை முன்னிட்டு தான் நமக்கான இன்றைய நாளுக்கான இந்த உணவு வழங்கியிருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர் முகாமைத்துவ சார்பாக அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த ஐயாட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும். தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை வேண்டி கடவுளை நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு சாப்பிடுவோம். நன்றி.